நீங்க தானே வேளாண் துறை அமைச்சர், நீங்க தான் என்ன பண்ணணும்? உங்க வேலை என்ன? வேளாண் நிலங்களை பாதுகாக்கணும், விவசாய நிலங்களை பாதுகாக்கணும். ஆனா இவர் என்ன பண்றாரு? இங்க இருக்கிற விவசாய நிலங்களை அச்சுறுத்தி காவல்துறையை ஏவி விட்டு, அங்க இருக்கிற அதிகாரிகளை ஏவி விட்டு உங்க நிலத்தெல்லாம் புடுங்கி என்எல்சி கிட்ட கொடுக்கிறார். ஸ்டாலின் வந்து மத்திய அரசுக்கு எதிராக எவ்வளோ செயல், நான் மத்திய அரசுக்கு எதிரானவன்னு சொல்ற ஸ்டாலின் அவர்கள் இந்த என்எல்சி விவகாரத்தில் மட்டும் ரெண்டு பேரும் கூட்டு பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் என்ன கணக்கு? ஏன் என்ன கணக்கு? டப்பு டப்பு.
புளிய வெட்டிகளை போட்டு போய் சொல்லிட்டு நீங்க வெட்டிட்டு போங்கம்மா. நாங்க எவ்வளவு கடன் பட்டிருக்கோம், எவ்வளவு.